அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது நீண்ட நாள் கடன்களையும் தீர்க்க முடியாத கடன்களையும் தீர்க்கும் சிறந்த மூன்று திக்ருகள் அல்லது எளிய துவாக்கள் ஆகும். முதலாவதாக ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது, ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்திவிட்டு உரிமை பெற்றுக் கொள்வதற்காக உரிமை சீட்டு எழுதி கொடுக்க பெற்ற ஓர் அடிமை அவர்களிடம் வந்து, நான் என் எஜமானனுக்கு செலுத்த வேண்டிய எழுதப்பட்ட தொகையை நிறைவேற்ற இயலாமல் ஆகிவிட்டேன், ஆகவே தாங்கள் எனக்கு உதவி செய்வீர்களாக என்று கூறினார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த சில சொற்களை உமக்கு நான் கற்றுத்தரட்டுமா? அப்பொழுது உமக்கு மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதனை நிறைவேற்றி தருவான், நீர் கூறுவீராக என்று இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். நூல் திர்மிதி. அந்த துவா ஆனது அல்லாஹும்ம கஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபதுலிக அம்மா சிவாக். யா அல்லாஹ், உன் ஹலாலான ரிஸ்கை கொண்டு உன் ஹராமான ரிஸ்கை விட்டும் எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. உன்னை தவிர மற்றவரிடம் நான் தேவையாகுவதை விட்டும் உன் அருட்கொடையை கொண்டு எனக்கு செல்வ செழிப்பை அருள்வாயாக. இரண்டாவது துவா allahumma inni audhu bika மின் கலபத்தி தைன். இதன் பொருளானது, இறைவா, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்பதாகும். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் நசயி. மூன்றாவது துவா அல்லது தஸ்பீஹ் la hawla wala quwwata இல்லா பில்லாஹி என்பதாகும். அல்லாஹ்வின் அருட்கொடைகள் தமக்கு நிரந்தரமாக வந்து கொண்டிருக்க வேண்டும் என எவர் விரும்புகிறாரோ அவர் இந்த கலிமாவை அதிகம் அதிகம் சொல்லட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. அதாவது அல்லாஹ்வின் அருட்கொடையான ரிஸ்க், செல்வம் இவை அனைத்தும் இந்த கலிமாவில் ஒளிந்துள்ளது. மேலும் ஒவ்வொரு நாளும் யார் இதனை ஒரு முறை கூறுகிறாரோ அவரை எப்பொழுதும் ஏழ்மை வந்தடையாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் இப்னு அபி துன்யா. யா அல்லாஹ், எங்களுக்கு கடன்களற்ற வாழ்க்கை தந்தருள்வாயாக. மேலும் எங்களுடைய அனைத்து கடன்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பர்க்கத்தை கொண்டு தீர்த்து வைப்பாயாக.